Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்ன இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிறார்? அவளை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல. நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாக இருக்குமா? நம்ம நீதிமானாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சில நேரங்கள்லாம் நீதிமானாக இருக்கிறோம், சில நேரத்தில் அநீதியாக இருக்கிறோம். நீதியான காலங்களில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஆனால் நம்ம அநீதி செய்யும்போது நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய குடும்பத்தில், இல்லை நம்முடைய எல்லா இடத்துலையும் வந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்னு சொல்லி பார்க்கிறோம். யாருக்கு? நீதிமானாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தரே எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுவாராம். ஆனால் இன்றைக்கி நீதிமானாக இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யார் நீதி சொல்லுங்களேன்? இப்பொழுது இடம் கூட அப்போது எல்லா நீதி நிறைவேறத்துக்கு நாம் கேட்டதாக இருக்கும் என்று சொல்லி ஏசப்பாவே தன்னை அந்த இடத்துல தாழ்மைப்படுத்தி அந்த இடத்துல போய் நிற்கிறார். ஆனால் இன்றைக்கி நம்ம எந்த இடத்துலையுமே அப்படியேப்பட்ட ஒரு தாழ்மைக்குள்ளே நம்மளால் போக முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, ரொம்ப ஒரு வேதனையாக இருக்கிறது. சில விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கிறோம், சில விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக நிற்க முடியல. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற சில பெருமை, நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற சில வைராக்கியம், இந்த உலகம், ஆசை, ஏக்கம், தாகம், இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது தேவனால் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியாது, நம்முடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியாது. அப்போ நம்முடைய பிரச்சனைக்கு சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் முதல் நம்ம நீதிமானாக இருக்கணும். ஆண்டவர் சொல்கிறாரு, ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த வேதம் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறதோ அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ரொம்ப கஷ்டம். சிலர்லாம் சிலரை மாற்றவே முடியாது. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறவங்களை யாராலும் மாற்றவே முடியாது, அவங்களே மாறணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம தான் இந்த உலகத்திலேயே பெரிய அழகு அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடி சொல்லும். யார் போய் நின்னாலும் அவங்கள அப்படி தான் சொல்லும், நீ ரொம்ப அழகாக இருக்கிற அப்படின்னு சொல்லும். கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கும் போது அப்படி தான் சொல்லும். அதே மாதிரி தான் ஒருத்தர் ஜெபிச்சு விட்டால் அவங்க நீதிமான் என்று சொல்லி அந்த ஜெபமே அவங்கள சொல்லும். ஒருத்தர் பாடிட்டா, துதிச்சிட்டா, ஊழியம் செஞ்சிட்டா, அற்புத அடையாளம் செஞ்சிட்டா நீ தான் நீதிமான் என்று சொல்லும். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்லுகிறார்? இந்த வசனம் நமக்குள்ளே இருக்கிறதா இல்லையா? அந்த வசனம் நமக்குள்ளே இருக்கிறத பொறுத்து தான் நாம் நீதிமான்களாக இருக்கிறோமா அநீதியாக இருக்கிறோமா என்பதை நம்முடைய வாழ்க்கையில் தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை நீதிமானாக இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஆண்டவரே உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுவார்.
யாரை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க எதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஹார்ட்டில் போட்டு வச்சுக்காதீங்க. நீங்கள் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருங்க, அவருடைய பாசத்துக்குள்ளே இருங்க. உங்களுக்கு மறுபடியுமா சொல்கிறேன், நம்மளால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒருத்தரையும் சரிப்படுத்தவே முடியாது. அவங்க இடம் கொடுத்தா மட்டும்தான். ஏசப்பா அந்த இடத்துல அப்படி தானே பண்ணார். இன்றைக்கி நம்மிடத்துல வந்து யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்கிறார்கள்னு சொன்னால், அவர்கள் அதில் தகுதி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றால் தேவன் அவர்களுக்கு உதவி செய்வார். முப்பது வருஷம் காத்திருந்தார். இப்பொழுது ஞானஸ்நானம் எடுப்பதற்காக அந்த இடத்துல வருகிறார். நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதற்கு இந்த இடத்துல வரலாமா அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானன் கேட்கிறார். உடனே ஏசப்பா சொல்கிறார், இப்பொழுது இடம் கூட போது எல்லா நீதி நிறைவேறத்துக்கு நம்ம கேட்டதாக இருக்கும். எக்ஸ்பிளைன் பண்ணுறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம தான் சில இடங்களை தேடி போகணும். நான் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம். இது எல்லாத்தையும் படைக்கும்போது நான் பிதாவின் அருகில் செல்ல பிள்ளையாக இருந்தேன். அந்த யோர்தானை என் பக்கம் திருப்புங்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்லலை. யோர்தானுக்கு ஆண்டவர் தான் போனார். அதே போல் அந்த யார் அந்த யோவான் சரண்ணா, ஏன்பா அவர் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலை. இவர் தான் அந்த இடத்துல போனார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். அதே போல் தன்னுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சார். இப்போ பிதாவுக்கு செய்ய வேண்டியதுக்காக வர்றார். பிதாவின் சித்தத்தை செய்கிறார். அதுதான் நீதிமான். உங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நம்ம நல்லா இருக்கணும். நீங்கள் நீதிமானாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன துன்பம் வந்தாலும் சரி, அது உங்களை விட்டு காணாமல் போயிடும். ஒருவேளை இப்போது நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டீங்கன்னா கூட சரி, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், துன்பமாக துயரமாக அது தண்ணீர் பட்ட உடை போன்றதமான்னு அப்பா பாடியிருக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகிடும். நம்புறீங்களா? நம்பலையா? எனக்கு விசுவாசிக்கிறேன், நீங்கள் நம்புறீங்க. இன்றைக்கி நம்மளை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு நீதிமானாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே, உங்களுடைய அன்பு பிள்ளையாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே, உங்கள் செல்ல பிள்ளையாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட பார்த்து கேட்கலாமா? அப்பா, உங்களுடைய பிள்ளைங்க உண்மையை பார்த்து கேட்குறாங்க ஆண்டவரே. ரட்சகா, என்னை நீதிமானாக மாற்றும். அநேக பிரச்சனைகள் நாங்கள் தவிச்சிட்ருக்கிறோம், அநேக வேதனைகள் எங்களுக்கு இருக்குது, அநேக துன்பங்கள் இருக்குது. எங்களுக்கு இவை எல்லாவற்றிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், நீர் எங்களுக்கு அற்புதம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.